ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் அபகரித்து விட்டார்கள் என்று கரூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற தொழிலதிபர் கரூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்து இருந்தார். இதனைத் தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாகவும் மேலும் தன்னை மிரட்டியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் மாவட்டம் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் டவுன் போலீஸ் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருந்தார்கள். இந்த புகாரில் ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். மேலும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதும் வழக்கு பதிவுப்பட்டது. இதனால் எந்த நேரத்திலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படலாம் என கூறப்பட்டது. இதனால் முன்ஜாமீன் கோரி கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விஜயபாஸ்கர் இரண்டு முறை முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனையடுத்து தலைமறைவான விஜயபாஸ்கரை கைது செய்து தனிப்படை அமைத்து சிபிசிஐடி போலீசார் தேடி வந்தார்கள். நேற்று மாலை கேரளா மாநிலம் திருச்சூரில் வைத்து போலீசார் விஜயபாஸ்கரை கைது செய்தார்கள். நேற்று மதியம் கரூர் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து வரப்பட்ட விஜயபாஸ்கரிடம் சுமார் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விஜயபாஸ்கர் உடல்நிலை பரிசோதிக்கப்பட்டதை அடுத்து கரூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் விஜயபாஸ்கர் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் ஆஜர் செய்யப்பட்டார். இதனையடுத்து நீதிபதி முன்பு நீண்ட நேரம் நடைபெற்ற விசாரணையில் விஜயபாஸ்கரை வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து திருச்சி மத்திய சிறையில் மாஜி அமைச்சர் விஜயபாஸ்கர் அடைக்கப்பட்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய எம் ஆர் விஜயபாஸ்கர் இந்த வழக்கு அரசியல் பழிவாங்கும் வழக்கு எனவும் இதனை நீதிமன்றம் சட்ட ரீதியாக சந்திப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.